அதுக்கு பதிலாக இப்போ எஃப்எல் டூன்ற பாரை இப்போ கடைக்கு கடைக்கு திறந்து வராங்க, வீதி வீதிக்கு.
நன்றி. பத்திரிகையாளரே சொல்லிட்டாங்க. மோகனனுக்கு என்ன வந்திருக்கு? மூத்த தினமலர் பத்திரிகையாளர்.
உருட்டு ஐநூற்றி நாலு, டீசல் விலை நாலு ரூபாய் குறைப்பு, குறைக்கல சார்.
குறைக்கல. வேற பத்திரிகையாளர் பின்னாடி. ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா. கண்ணண்ணா மை கொடுங்க, மை கொடுங்க.
உருட்டு இருநூத்தி அறுபத்தி ரெண்டு, முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை.
வந்திருக்கா? அரசு வேலை வந்திருக்கா?
வரல.
பணி அரசு பணியிடம் எல்லாமே காலியாக இருக்கு. ஆ
அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் சலுகை விலையில் மூணு எல்இடி பல்புகள் வழங்கப்படும்.
அனைத்து
அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் சலுகை விலையில் மூணு எல்இடி பல்புகள் தரப்படும். உருட்டு இருநூத்தி முப்பத்தி ஒன்பது. இது வரைக்கும் கொடுக்கல சார்.
நன்றி. பின்னாடி சட்டக்கல்லூரி மாணவர்கள்.
உருட்டு முன்னூத்தி எழுபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவை நிகழ்வுகள் நேரடியாக ஒளிபரப்பப்படும். டிலே தான் நடந்து முடிஞ்சதே ஈவினிங் டிலே தான் கிடைக்கும். அந்த மாதிரி அதில் மாடுலேஷன் பண்ணி ஒரு சில சேஞ்சஸ் பண்ணி தான் கிடைக்கும். கிடைக்கல. நன்றி.
சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் பலமுறை இதை பலமுறை கோரிக்கை பண்ணி வெளிநடப்பு செய்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தும் இது நிறைவேறாத வாக்குறுதி.
கண்டிப்பாக.
ஆ சட்டக்கல்லூரி மாணவர்கள் வேற.
என் உருட்டு நம்பர் வந்து முந்நூற்றி எழுபத்தி ஆறு, அதே தான், அதே கான்செப்ட் தான்.
ஆ அதே தான். ஆ ராஜேஷ். ஆ ஆ நெக்ஸ்ட் நீங்கள். ஆ பத்திரிகை நிரு நிருபர்கள். ஆ எடுத்துக்கலாம். ஆ பத்திரிகையாளர். இளைஞர்களுக்கு. ஆ அடுத்து பண்ணீங்கன்னா வந்துடும். அடுத்து என்ன வந்திருக்கோ வந்திருக்கு, நடந்திருக்கு, நடக்கலன்றதை சொல்லலாம். யார்
இளைஞர்களுக்கு ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் அரசு வேலைவாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க, வந்தபடே இல்லை.
வேற? ஆ மைக்.
தமிழக சட்டப்பேரவை நிகழ்வு நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும். அது வரைக்கும் இல்லைங்க.
ஆமாம், அது சொல்லியாச்சு. அடுத்து
உருட்டு ஐநூற்றி நாலு, டீசல் விலை ரூபாய் நான்கு குறைப்பு. வந்த மாதிரி தெரியல.
கன்க்ளூட். ஸோ இதிலிருந்து இப்போ நம்ம ஸ்கிராட்ச் கார்டு கொடுத்தோம். அந்த ஸ்கிராட்ச் கார்டு என்பது ஸ்கிராட்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் உள்ள என்ன இருக்குன்னு தெரியும். நம்ம சொன்ன அந்த ஸ்கிராட்ச் கார்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனாவது வாக்குறுதி அப்படின்றதும் தெளிவாக இருந்தது. அதை நீங்கள் தான் ஸ்கிராட்ச் பண்ணீங்க. உங்கள்கிட்ட தான் கேட்டோம், நீங்களே சொல்லிட்டீங்க உங்களுக்கு வந்த எந்த ஸ்கிராட்ச் கார்டுலையுமே திராவிட முன்னேற்ற கழகமுடைய வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்பது இதன் மூலம் தெளிவாகிறது என்பதை தொண்ணூ ஆமாம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முத தலைவர், இந்த ஆட்சியினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இப்போ நீங்கள் வந்த ஸ்கிராட்ச் கார்டில் நிறைவேற்றிருக்கிறாங்களா? நீங்கள் தான் சொல்லணும். நிறைவேற்றிருக்கிறாங்களா? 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 இதான். ஸோ இதுதான் இதுதான் சப்ஜெக்ட். அடுத்து இதே இது இன்னொரு விஷயம். இதை நிறைவேற்றப்படாத இந்த வாக்குறுதிகளை குறித்து இப்போ காணொலியில் ஒரு வில்லுப்பாட்டை ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அதை எல்லோரும் பார்க்கலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். விவசாய பெருமக்களுக்கு வணக்கம், பெண்களுக்கு வணக்கம், பொடுசு சிறுசு சிரித்து கூடி இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். ரைட்டு, ஆரம்பிக்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வருஷத்துல வைகையும் காவேரியும் ஓடுற செந்தமிழ்நாட்டுல ஒரு நரியும் நரியோட கொழுந்தும் விடியல் தரோம்னு சொல்லி அலைய நட்டி வர்றாங்க.
செந்தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு எழுபது சதவீதம் வேலை தரோம், நீட் தேர்வு ரத்து செய்யறோம், விவசாய கடன் தள்ளுபடி பண்றோம், கல்வி கடன் தள்ளுபடி செய்யறோம், இப்படி எல்லாம் தரோம்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களான்னு மக்கள் கேக்குறாங்க.
கேட்பாங்கல்ல, செஞ்சாங்களா?
செஞ்சாங்களே, செழிப்பா ஊழல் செஞ்சாங்க, மணல் கொள்ளை செஞ்சாங்க, டாஸ்மாக் ஊழல், போதைப் பொருள் பட்டுவாடா, விவசாயி தற்கொலை, கட்டுமான தடைபடான்னு எல்லாம் செஞ்சாங்க.
ஊழலா? மணல் கொள்ளையுமா? கிழிஞ்சு போச்சு.
பாலமெல்லாம் இடிஞ்சு விழுது, பால் பாக்கெட் விலை எகிருது, பள்ளிக்கூடம் எல்லாம் போதை மூட்டமாகுது, ரத்தம் கொதிக்குது, ரத்தம் ஆறு ஓடுது.
நாசமா போச்சு.
பால் குடிக்கிற குழந்தையிலிருந்து பால் ஊத்த போற கூனி கிழவி வரைக்கும் தமிழ் மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க. அதுக்கு அவரு என்ன சொல்றாரு?
I don't care.
இதுக்கு அப்புறமுமா மக்கள் இவங்க உருட்டுகளையும் திருட்டுகளையும் பார்த்து சும்மா இருப்பாங்க?
அதானே
ஊரே கேக்குது, சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு.
கேட்பாங்கல்ல.
ஏ தடுப்பா சொல்ற, சொன்னீங்களே செஞ்சீங்களா?
நன்றி. இப்போ இன்னொரு அந்த இடத்துல போய்க்கிறேங்கண்ணே, அந்த நான் அந்த இடத்துல. இப்போ இந்த ஸ்கிராட்ச் கார்டு மாதிரியே இன்னொரு விஷயம். இது ஒரு சக்கரம். ஸோ இந்த சக்கரம் வந்து துரோக சக்கரம். ஸோ இந்த துரோக சக்கரத்தை நம்ம இந்த இடத்துல பிடிச்சி இப்படி நம்ம சுற்றலாம். என்ன காரணம்னா, அனைத்து சமூக மக்கள், எல்லா மக்களும், உதாரணத்திற்கு பெண்கள், இளைஞர்கள், சாமானியர்கள், அரசு ஊழியர்கள், விளிம்பு நிலை மக்கள், விவசாயிகள், மீனவர்கள், வணிகர்கள், மாணவர்கள், பட்டியலின மக்கள் மக்கள் சாமானிய மக்கள். ஸோ இத்தனை சமூக மக்கள் இன்றைக்கு தமிழகத்தில் இதை நம்ம செக்டாரா பிரிக்கலாம். இந்த மக்களுக்கான ஒவ்வொரு வாக்குறுதியையும் இப்போ இளைஞர்கள்னா ஒரு வாக்குறுதி, மாணவர்களுக்குன்னா ஒரு வாக்குறுதி நிறைவேற்றிருக்கா நிறைவேற்றி தந்திருக்கிறோம் அப்படின்னு இந்த அரசு சொல்லுது. அதை தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின், நீங்களே வாங்க, இந்த சக்கரத்தை இப்படியே சுத்துறேன், நான் சுத்துறேன், சுத்தி அது ஏதாவது ஒரு இடத்துல நிற்கும். நிற்கிறப்ப அந்த சமூக மக்களுக்கான அந்த வாக்கு மேட்ச் ஆயிடுச்சுங்கண்ணே. எனக்கு மாணவர்கள்னு வந்திருக்குன்னு நீட் தேர்வு, ஆமா மாணவர்கள் நிக்குது, நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று வந்திருக்கிறது. நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை பொதுச் செயலாளர் நாற்பத்தி ஆறு கூட்டத்திலையும் கேட்டுக்கிறாங்க. ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா? கோரஸா சொல்லலாம். ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா? அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதல் வாக்குறுதி எது? வந்தோடனே முதல் கையெழுத்துல ஒழிப்போன்னு சொன்னது எதை? இப்ப ஒழிச்சிட்டாங்களா? இவ்வளவுதான். மகிழ்ச்சியா வந்து இன்னொருத்தர் சக்கரத்தை சுத்துங்க பார்ப்போம். வாங்கம்மா. ஆ சுத்துங்கம்மா. ஆ ஆ படிங்கம்மா, நீங்களே மைக் கொடுங்க, அவங்களுக்கு படிக்கட்டும். அரசு ஊழியர்கள் ஆ மைக் கொடுங்க. ஆ வந்திருக்காம்மா. அதுக்கு தான் அரசு ஊழியர்கள் கடுமையாக போராடுறாங்க. ரைட், நன்றிங்கம்மா. இன்னொருத்தர் வாங்க, வாங்க, ஒரு தம்பி வாங்க, யாராவது ஒரு தம்பி வாங்க, யாராவது தம்பி வாங்க, சுத்துங்க. மைக் ஆன் பண்ணிக்கோங்க, வேகமாக சுத்துங்க. வணிகர்களுக்கான மாநகராட்சிக்கு சொந்தமான கடைகளில் மறு ஆய்வு செய்து புதிய வாடகை நிர்ணயிக்கப்படும். பண்ணியிருக்காங்களா? இல்லை. ரைட், அடுத்து வாங்க, யாரோ வாங்க. ஆ வாங்க, யூடியூப் சேனல் ஃபர்ஸ்ட் ஜங்ஷன் அங்கே இருக்காங்க. நல்லா சுத்துங்க தம்பி. ஆ போதும் போதும். நீ ஆ இல்லை சுத்துங்க, அவர் சுற்றிட்டு நீங்கள் கையை எடுத்துக்கோங்க. ஒரு சுற்று சுற்றிட்டு ஆ வேகமாக சுற்றுங்க. ஆ அதை படிங்க, சாமானியர்களுக்கான படிங்க. நீங்களே மைக் எடுத்து படிங்க. மைக் ஆன் பண்ணி, ஆனில் தான் இருக்கு. ஆ சவுண்டாக சொல்லுங்கள், அப்படியே சவுண்டாக சொல்லுங்கள். ஆ குடுமா.
ஐந்து.
வந்துச்சா? நீங்கள் பெட்ரோல் வண்டி வச்சிருக்கீங்க வச்சிருக்கீங்களா? டீசல் யாராவது பத்திரிகையாளர்லேருந்து கேமராமேன்லேருந்து யாராவது ஒருத்தர் வருவாங்கண்ணே, வருவாங்க. பத்திரிக்கை அவங்களும் சாமானிய மக்கள் தானே. வாங்க ஒரு சுற்று பத்திரிகையாளர் வாங்க. ஆ ஐயா அழைக்கிறேன். Casual, speak free, feel free. சக்கரத்தை சுற்றுங்க. ஆ விட்டுடுங்க, உங்களுக்கு எது வருதுன்னு பாவம். ஆ அது இன்னொரு சுற்று, ரெண்டு நடுவில் நிற்கிதுண்ணே, நீட்டும் மாநகராட்சி நிற்கிது. அதே தான் வந்திருக்கு. அரசு ஊழியர்கள் இரு க நிறைவேற்றப்பட்டிருக்கா? நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் என்ன சொல்லணும்னா, இப்போ அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை மீண்டும் அமுல்படுத்தப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தாங்களா? ரைட், நன்றி.
ஹலோ.
இப்போ பெண்கள் மையப்படுத்தப்பட்ட ஒரு காணொளி திரையிடப்படுகிறது, பார்க்கலாம்.
பதில் சொல்லுங்க அப்பா.
ஏழு பேர் சேர்ந்து என்ன என்னவோ செஞ்சாங்க. வலி தாங்கவே முடியல. உங்க வீட்டு பொண்ணுக்கு இப்படி நடந்திருந்தா சும்மா விட்டுருப்பீங்களாப்பா? எனக்கு பதில் சொல்லுங்கப்பா.
அனைத்து வகையிலும் பெண்களை முன்னேற்றி வரும் அரசாக நமது அரசு செயல்பட்டு வருகிறது.
கடந்த நாலு வருஷமா இங்க எந்த பொண்ணுக்குமே பாதுகாப்பு இல்லைங்கிறது தான் இந்த அரசோட அவலம். பள்ளி மாணவி, கல்லூரி மாணவி, வேலைக்கு போற பெண்கள்னு வீட்டுல தனியா இருக்கிற வயசான பாட்டிங்க வரைக்கும் இப்படி எல்லா வயசு பொண்ணுங்களுக்குமே இங்க பாதுகாப்பு இல்ல.
இந்த பெண் குழந்தைகளுக்கு பாலியல் ரீதியான தொல்லை, வேலை பார்க்கறதுல தொல்லை, எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பூரா பாலியல் ரீதியான தொல்லைகள் நிறைய நடக்குது.
இதுல ஹைலைட் என்னன்னா, ஆளும் திமுக காரங்களே இந்த பாலியல் வன்கொடுமைகள்ல ஈடுபட்டதுதான். யார் அந்த சார்? நாட்டுக்கே பெருமை சேர்த்த கிண்டியில இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கரும்புள்ளி குத்தி இருக்கு இந்த திமுக அரசு. அண்ணா பல்கலைக்கழகத்துல படிச்சவங்க எல்லாம் பெரிய பெரிய பதவிகள்ல இருக்காங்க, விஞ்ஞானிகளா இருக்காங்க. ஆனா இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தை பத்தி நினைச்சாலே இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு தான் நினைவுக்கு வருது.
திமுக அனுதாபி ஞானசேகரனால அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலேயே ஒரு மாணவி கொடூரமா பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. ஆபாச வீடியோ எடுத்து மிரட்டப்பட்டிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி அஞ்சா இருந்த போக்சோ வழக்குகள் திமுக ஆட்சியில ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சா அதிகரிச்சிருக்கு.
கிருஷ்ணகிரியில பதிமூணு வயசு ஸ்கூல் பிள்ளடி, அந்த பாப்பா படிக்கிற ஸ்கூல் சாருங்க மூணு பேரு அந்த குழந்தைய ஹராஸ் பண்ணிருக்கானுங்க.
அதை விட கொடுமை, அண்ணா நகர்ல பத்து வயசு சின்ன பாப்பாவை கெடுத்திருக்கானுங்க. நாடு கெட்டு போய் கிடக்குடி. பயம் பயம் பயம். தங்களோட மானத்தை காப்பாத்தணுங்கிற பயத்துல தமிழ்நாட்டு பெண்கள் சிக்கி தவிக்கிறாங்க.
அவன் டிஎம்கேல இருக்கிறதாலதான் எங்களால எங்கேயுமே போய் மனு கொடுக்கவே முடியல. அப்ப நாங்கன்னா சூசைட் பண்ணி சாகணுமா?
ராணிப்பேட்டையில திமுக இளைஞரணி உறுப்பினர் ஒருத்தர் கல்லூரி மாணவியை ஏமாத்தி கட்சியோட மற்ற சார்களுக்கு படுக்கை அறையில விருந்து படைக்க முயற்சி செஞ்சாரே, இதெல்லாம் என்ன கொடுமை. இதுதான் இப்படின்னா தமிழ்நாட்டுல இருபத்தி ஒன்னு புள்ளி ரெண்டு சதவீத குடும்ப வன்முறைகள் அதிகரிச்சிருக்கு. சொல்லுங்கப்பா, இதுதான் பெண்களுக்கு ஆதரவான உங்க அரசா? தேர்தல் வாக்குறுதியில பெண்கள் மீதான குற்றங்களற்ற மாநிலத்தை உருவாக்குவோம்னு நீங்க சொன்னீங்களே, எல்லாமே அதுக்கு தலைகீழா நடக்குது.
ரொம்ப மனதையே ஒரு கனப்படுத்துகின்ற காணொளியாக இந்த காணொளி இருக்கிறது. அந்த அளவிற்கு குறிப்பாக ஏழு வயது பெண் குழந்தைகள் முதல் எழுபது வயது பாட்டி வரை இந்த ஆட்சியில் கஞ்சா, மதுபோதை உள்ளிட்ட காரணங்களால் பாலியல் வன்கொடுமைகள் நடப்பதை வேதனையோடு வெளிப்படுத்துவது மனதிற்கு மிகவும் கனமாக இருக்கிறது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி, ஸோ இந்த துரோக திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிக்கு முடிவு செய்து அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை நாம் இருபத்தி ஆறில் அமைக்க வேண்டும் என்பதையும் சொல்லி, அதற்கு ஒரு ரிப்போர்ட் கார்டு. இப்போ நாலரை வருஷம் ஆட்சி முடிச்சிட்டாங்க இந்த திமுக அரசு, ஸ்டாலின் அரசு. இந்த நாலரை வருஷம் முடித்த இந்த ஆட்சியை எத்தனை மார்க் நம்ம போடலாம் அப்படின்றத வீடு வீடாக ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களையும் சந்தித்து ஒவ்வொரு வீடு வீடாக சென்று, நம்ம வேற ஒன்றும் இல்லை, மார்க் போட போறோம். அவங்க வந்து போய் எங்களை கட்சியில் சேருங்கன்னு அவங்க போய் ஓரணியில் தமிழ்நாடுன்னு திராவிட முன்னேற்ற கழகம் போய் கட்சியில் சேருங்கன்னு சொல்கிறாங்க. ஓடிபி அரசாக செயல்படுது. ஆனால் அதிமுக சார்பில் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் அன்பான ஒரு நாலு வார்த்தைகள் எழுதி உங்களுடைய இல்லம் தோறும் வந்து இந்த ஆட்சிக்கு நீங்க பத்துக்கு எத்தனை மார்க் போடுவீங்க அப்படின்னு மட்டும் பொதுச் செயலாளர் கேட்குறாங்க. அதை கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த புதுக்கோட்டை மண்ணிலே வெளியிடுகிறார்கள்.
அதை ரிலீஸ் பண்ண. அதே போல் இந்த பத்துக்கு எத்தனை சதவீதம் மார்க் போடுறீங்க அப்படின்றத ரிலீஸ் பண்ணுறாங்க கழக பொதுச் செயலாளர். இதில் மொத்தம் அஞ்சு, மொத்தம் ஒரு சைடு அஞ்சு, இன்னொரு சைடு அஞ்சு, பத்து காலம் இருக்குது. அதை கழக பொதுச் செயலாளர் அவர்களே உங்கள் எல்லாருக்கும் அதை அவங்க சிறப்பாக எடுத்து சொல்லுவாங்க. ஸோ இது நல்ல நிகழ்வு. இந்த நல்ல நிகழ்வுல பங்கேற்ற அனைத்து தரப்பு.